நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு பத்தாம் அதிகாரம். யோபு ஐயா தனது நண்பரான பில்தாத் சொன்ன பேச்சுகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருடைய வேதனையை அவர் சொல்லுகிறார். நான் உயிரோடு இருப்பதை காட்டிலும் மரணத்தை விரும்புவேன். நான் இறந்து போனால் பரவாயில்லை. என் துயரம் பெரியது, என் வேதனை பெரியது. கர்த்தாவே, நீர் எதை நிமித்தம் என்னை இப்படி செய்கிறீர் என்று எனக்கு சொன்னால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அவருக்கு வந்த கஷ்டங்கள் எதினால் என்று அவருக்கு தெரியவில்லை. கர்த்தர் அவருக்கு சொல்லவில்லை. அதனால் அவர் அந்த துன்பத்தின் மத்தியில் எதினால் இப்படி நடந்தது, நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனாயிற்றே, எனக்கு ஏன் இப்படி நடந்தது என்று மகா துயரமாய் வேதனையோடு புலம்புகிறார். என்னை நீர் குற்றவாளி என்று தீர்க்காதிரும், என்னை குற்றவாளி என்று நீர் நியாயத்தீர்ப்பு செய்யாதிரும் ஆண்டவரே என்று கெஞ்சுகிறார். கர்த்தரிடத்தில் கெஞ்சுகிறார். நீர் என்னை குற்றவாளி என்று தீர்த்து என்னை தண்டித்து அக்கிரமக்காரர்களின் மேல் கிருபையை காட்டுவதேன்? அப்படி காட்ட வேண்டியது என்ன? நான் என்ன குற்றம் செய்தேன்? துன்மார்க்கரை துன்மார்க்கருக்கு நீர் கிருபை செய்கிறீரே என்று சொல்லுகிறார். இது பல நேரங்களில் நமக்கும் இந்த காலத்திலும் தோன்றுகிற ஒரு காரியம்தான். துன்மார்க்கரின் வாழ்வை பார்க்கும் பொழுது அது மகா செழிப்பாய் இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அதை பார்க்கும் பொழுது நம் மனம் சஞ்சலமாயிருக்கும். ஏன் இப்படி நடக்கிறது? கர்த்தாவே, உம்மையே நம்பி இருக்கிறேன், எனக்கு பாடுகள் இப்படி இருக்கிறதே, ஆனால் துன்மார்க்கமாய் அக்கிரமமாய் செய்கிறார்கள், என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள், என்னை வேதனைப்படுத்துகிறார்கள், எனக்கு தீமை செய்கிறார்கள், எனக்கு அக்கிரமம் செய்கிறார்கள், அக்கிரமமாய் என்னை பேசுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நீர் கிருபை காட்டி அவர்களை ஆசீர்வதிப்பது ஏன் என்று இப்படியாக யோபு பேசுகிறார். மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ? மனிதனைப் போல உமக்கு கண்கள் இருக்கிறதா ஆண்டவரே? மனிதன் பார்க்கிறபடி நீர் என்னை பார்ப்பது என்ன? மனிதர்கள் பார்க்கிற வெளி தோற்றத்தை வைத்து, வெளியில் நான் செய்கிற செயல்களை வைத்து நீர் பார்ப்பது என்ன? நீர் அப்படி பார்த்தால் நான் என்ன ஆவேன்? மற்றவர்கள் தான் பேசுகிறார்கள் என்றால் நீரும் இப்படி என்னை பார்த்தால் நான் என்ன செய்வேன்? அப்படி என்னை நீர் பார்க்கிறீரா என்று கேட்கிறார். மாம்ச கண்கள் உமக்கு உண்டா? மனிதனைப் போல நீர் என்னை பார்க்கிறீரா என்று கேட்கிறார். நீர் என் அக்கிரமத்தை கிண்டி கிளப்பி எழுப்பி பார்ப்பதற்கு என்னை போல நீர் மனிதரா? நீர் தெய்வம் அல்லவா? போனால் போகட்டும் என்று மன்னித்து விட்டு விடலாமே. கர்த்தாவே, என் அக்கிரமத்தை நீர் நினைப்பது ஏன்? அதை ஏன் இவ்வளவு ஆராய்ந்து எடுக்கிறீர்? அதற்கு ஏன் இப்படிப்பட்ட நியாயத்தீர்ப்பை கொடுக்கிறீர்? எங்கு போய் தேடினீர்? எதினால் எனக்கு இப்படிப்பட்ட துன்பம் வந்தது என்று புலம்புகிறார். உம்முடைய நாட்கள் ஒரு மனிதனுடைய நாட்களைப் போலவும் உம்முடைய வருஷங்கள் மனுபுத்திரனுடைய மனிதர்களுடைய வருஷங்களைப் போலவும் இருக்கிறதா? கர்த்தாவே, நீர் மனிதனா? எனக்கு சரிக்கு சமமாய் என் அக்கிரமத்தை எல்லாம் நினைத்து கிளப்பி நோண்டி பார்த்து ஆராய்ந்து நீர் செய்யலாமா? நான் எம்மாத்திரம்? நான் துன்மார்க்கன் அல்ல என்பது உமக்கு தெரியும். அப்படி இருக்க உம்முடைய கைகளுக்கு என்னை தப்புவிப்பவன் யார்? நீர் என்னை அடித்தால் என்னை காப்பாற்றுகிறவர் யார் என்று கேட்கிறார். உம்முடைய கரங்களால் நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். அப்படி இருக்க நீரே என்னை நிர்மூலமாக்குகிறீரே. ஆண்டவரே, நீர் களிமண் போல என்னை உருவாக்கினீர். அதை போலவே களிமண் ஓடை போல நீர் உடைத்து போக பண்ணுகிறீர். ஆண்டவரே, நீர் என்னை பால் போல் ஊற்றி தயிர் போல் உறைய பண்ணுகிறீர். இப்படியாக என்னை நீர் சிருஷ்டித்தீர். அப்படி என்னை சிருஷ்டித்த நீரே என்னை நிர்மூலமாக்கலாமா? நான் எங்கு போவேன்? என்னை யார் காப்பாற்றுவார்? அதாவது யோபையாவின் மனநிலை என்ன என்றால், நீர்தானே இத்தனை காலம் என்னை காப்பாற்றினீர், என்னை உருவாக்கினீர், என்னை படைத்தீர், இத்தனையும் கொடுத்தவர் நீரே. இப்பொழுது நீரே என்னை அழிக்கிறீரே. நான் யாரிடத்தில் போவேன்? யார் எனக்கு ஆதரவு செய்வார்? என்னை உம்மிடத்திலிருந்து காப்பாற்றுகிறவர் யார் என்று தன்னுடைய வேதனையை அப்படியே சொல்லுகிறார். தோலையும் சதையையும் எனக்கு கொடுத்து எலும்புகளையும் நரம்புகளையும் அதில் இசைய பண்ணினீர். நீரே இதை எனக்கு செய்தீர். எனக்கு ஜீவன் தந்ததும் இல்லாமல் எனக்கு தயவு பாராட்டினீர். என்னை பராமரித்தீர், என்னை காப்பாற்றினீர், என் ஆவியை நீர் காப்பாற்றினீர், என்னை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டீர், என்னை வளர்த்தீர். இது உம்முடைய உள்ளத்தில் மறைந்திருந்தாலும் இது உம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும் என்று யோபையா சொல்லுகிறார். அதாவது உம்மிடத்தில் எனக்கு கிருபை உண்டு, இரக்கம் என் மேல் உமக்கு இருக்கிறது, நீரே உருவாக்கினீர், நீரே படைத்தீர். இவ்வளவு காலம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீர் என்னோடு பேசி என்னை வழி நடத்தி என்னை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டீர். அப்படி இருக்க நான் துன்மார்க்கன் அல்ல என்பதும் உமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது என் மேல் உமக்கு கிருபை இருக்கிறது. நாம் தானே இவனை உருவாக்கினோம், நாம் தானே இவனை நாம் வளர்த்தோம். அப்படி இருக்க இவன் இந்த பாடுபடுகிறானே இந்த மனிதன் என்று நீர் நினைப்பீர். அது உம்முடைய மனதில் இருக்கிறது, தயவு செய்து கொஞ்சம் இறங்கும் என்று கெஞ்சி கேட்கிறார். நான் பாவம் செய்தால் என் அக்கிரமத்தை என் மேல் நீர் சுமத்தாமல் விடமாட்டீர். கர்த்தாவே, நான் ஒருவேளை பாவம் செய்தால் அதற்கேற்ற தண்டனையை நீர் எனக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டீர், அதையும் நான் அறிவேன் என்று சொல்லுகிறார். நான் துன்மார்க்கனாய் இருந்தால் எனக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். அது ஆபத்து எனக்கு. நான் துன்மார்க்கனாய் இருந்தால் எனக்கு ஐயோ. நான் நீதிமானாய் இருந்தாலும் என் தலையை நான் உயர்த்த மாட்டேன். கர்த்தாவே, உம்முடைய இரக்கத்திற்கே நான் கெஞ்சுவேன், உம்முடைய திருப்பாதத்தையே நம்பியிருப்பேன், உம்முடைய கிருபை எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருப்பேன் என்று சொல்லுகிறார்.
நான் அவமானத்தால் நிரப்பப்பட்டேன், மிகவும் அவமானப்படுத்தப்படுகிறேன், என் வேதனை பெரியது, என் சிறுமையை பார்த்தருளும், எனக்கு இரங்கும், என் மேல் கிருபையாயிரும் என்று ஜெபிக்கிறார். நீர் என்னை சிங்கத்தை போல வேட்டையாடி உம்முடைய அதிசய வல்லமையை எனக்கு முன்பாக நிரூபிக்கிறீர். கர்த்தாவே, உம்முடைய அதிசய வல்லமையை விளங்க பண்ணுகிறீர். நான் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறார். என்னை நான் மிகவும் துன்பத்தில் இருக்கிறேன், என்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, என்னை இரண்டத்தனையான துன்பத்தினால் அமிழ்த்துகிறீர், என்னுடைய வேதனை பெருகுகிறது, அது குறையவில்லை என்று சொல்லுகிறார். போராட்டத்தின் மேல் போராட்டம் வந்து கொண்டே இருக்கிறது, என் துன்பம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, உம்முடைய சாட்சிகளை ரெட்டிக்க பண்ணுகிறீர். நான் எங்கே போவேன், நான் என்ன செய்வேன், என்னை காப்பாற்றும். நான் பிறப்பதற்கு முன்பே என் தாயின் வயிற்றிலேயே இறந்திருந்தால் நலமாயிருக்குமே, அப்பொழுது என் துன்பத்தை நான் காணாமல் போயிருப்பேனே என்று வேதனையோடு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார் யோபு ஐயா. இந்த பூமியின் ஒளியை நான் பார்க்காமல் ஒரு காலம் இல்லாத மனிதனைப் போலவே இருந்து, பிறந்ததும் தெரியாமல் இறந்ததும் தெரியாமல் என் தாயின் வயிற்றிலேயே என்னை நீர் கொன்று போட்டிருந்தால் நான் இறந்து நேரடியாக நான் போயிருப்பேனே, இந்த பாடுகளை நான் காண வேண்டி இருக்காதே, என்னை ஏன் நீர் கொன்று போடவில்லை என்று கேட்கிறார். என் நாட்கள் கொஞ்சம் அல்லவா? நாம் வாழ்வது, மனிதன் வாழ்வது கொஞ்ச காலம் அல்லவா? நான் மரண இருளும் அந்தகாரமும் நிறைந்த அந்த உலகத்திற்கு போய் சேரும் வரைக்கும், அந்த பாடுகளை நான் ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும், அதாவது எரி நரகத்தை குறித்து பேசுகிறார், அங்கு போய் நான் சேரும் வரைக்கும், போனால் திரும்பி வராத தேசத்திற்கு நான் போகும் வரைக்கும் நீர் சற்று என்னை விட்டு இளைப்பாறும், என்னை ஓய்ந்திருக்க பண்ணும் என்று சொல்கிறார். கர்த்தாவே, உம்முடைய அடிகளை என்னால் தாங்க முடியவில்லை, சற்று நீர் இளைப்பாறும், நான் ஓய்வெடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீர் தரும் துன்பங்கள் என்னால் தாங்க முடியவில்லை, சற்று ஓய்ந்திரும், சற்று இளைப்பாறும், நான் ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். நான் போனால் திரும்பி வராத உலகத்திற்கு நான் போக போகிறேன். அதாவது திரும்பி வாழ்வோம் என்ற நம்பிக்கை யோபையாவுக்கு இல்லாததினால் இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்திருக்கும் பொழுது நம்மை கர்த்தர் அழித்து விட்டார், அவ்வளவுதான் நம் வாழ்க்கை என்ற மனநிலையில் அவர் இவ்வளவு வேதனையையும் புலம்புகிறார். அதாவது யோபையாவின் நிலை என்ன என்றால், அவர் தன்னுடைய ஆஸ்திகள், பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்தார், தன் சரீர ஆரோக்கியத்தையும் இழந்தார், மிகுந்த துன்பத்தில் இருக்கிறார், மரணம் ஒன்றே விடுதலை என்ற நிலையில் இருக்கிறார். அப்பொழுது அவர் வேண்டிக் கொண்டது என்னை கொன்று போட்டிருந்தால் பரவாயில்லை, நான் இந்த துன்பங்களை காணாதிருப்பேனே என்று சொல்கிறார். அவருடைய வாழ்க்கைக்கு அவருடைய துன்பங்கள் மகா பெரியது. அவருக்கு ஆறுதல் சொல்லவும் ஆள் இல்லை. அவர்கள் நண்பர்கள் பேசுகிறார்கள், ஆனாலும் அவர்களை குற்றப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அவர் மிகவும் வேதனையோடு புலம்பலோடு அவர் துன்பத்தை சொல்லி முடியாது. எந்த மனிதனால் இப்படிப்பட்ட துன்பத்தை தாங்க முடியும்? ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துன்பம் வரக்கூடும், வராது என்று நினைக்க கூடாது. இந்த மரம்தான் கல்லடிப்படும். ஒரு மரம் இருக்கிறது என்றால் அதை கல்லெடுத்து வெறும் மரமாய் இருப்பதை யாரும் அடிக்க மாட்டார்கள். அதில் கனிகள் தொங்குகிறது என்றால் உடனே கல்லால் அடிப்பார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கனி கிடைக்கும். அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி கொண்டு வாழ தொடங்கும் போது மகா பெரிய சோதனைகளும் வேதனைகளும் போராட்டங்களும் வரக்கூடும், வரலாம். இன்னும் சொல்ல போனால் கட்டாயமாக எல்லாருக்கும் வரும் என்றே சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த துன்ப நேரத்திலும் நாம் கர்த்தரிடத்தில் உறுதியாய் பற்றி கொண்டு பக்தி வைராக்கியத்தோடு நாம் வாழ வேண்டும். துன்பம் வந்துவிட்டது என்று துள துவண்டு விடக்கூடாது. ஏனென்றால் துவண்டு விடக்கூடாது. ஏனென்றால் இன்பத்தை மட்டும் கர்த்தரிடத்திலிருந்து அல்ல, துன்பத்தையும் நாம் அனுமதிக்க, அதை பெற்றுக்கொள்ள நாம் அனுமதிக்க வேண்டும். அதாவது யோபு இரண்டாம் அதிகாரத்திலேயே சொல்வார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் அவர் கைகளில் நாம் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்று தன் மனைவியிடம் சொல்லுவார். அதுபோல அவரிடத்தில் நன்மையை மட்டும் பெறக்கூடியவர்கள் அல்ல, கர்த்தர் ஆசீர்வதித்தால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் ஆசீர்வாதத்தை பெற காத்திருப்பார்கள். ஆனால் கர்த்தருக்காக பாடுபட எத்தனை பேர் காத்திருப்பார்கள்? சின்ன துன்பம் வந்தால் அவர் இந்த காரியத்தை எனக்காக செய்யும் மகனே மகளே என்று சொன்னார், அதனால் துன்பம் வரும் என்றால் எத்தனை பேர் துணிந்து செல்வார்கள்? எனக்கு வேண்டாம், நான் சமாதானமாய் வாழ வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். அதாவது கர்த்தருக்குள் சமாதானமாய் இருப்பதையும் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பதையே நாம் விரும்ப வேண்டும். இவ்வுலக சமாதானத்தையும் இவ்வுலக சந்தோஷத்தையும் விரும்பி கொண்டிருக்க கூடாது. அதை தெளிவாய் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இவ்வுலக சந்தோஷமும் சமாதானமும் பாவமானது. கர்த்தருக்குள் நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். அந்த சந்தோஷமும் சமாதானமும் யோபுயாவின் உள்ளத்தில் இருந்தது. அவர் இவ்வளவு வேதனைப்பட்டாலும் கர்த்தாவே நீர் இருக்கிறீர் என்ற தைரியத்தோடு இருக்கிறார். அவர் தற்கொலை பண்ணி கொண்டு சாகவில்லை. எனக்கு இப்படிப்பட்ட துன்பம் வந்துவிட்டது என்றதும் அவரது மனைவி சொல்லுகிறார். அப்பொழுதும் யோபுயாவை குறித்து, நீ ஜீவனை விட்டுவிடும், இற இறந்து போகும், உயிரோடு இருக்காதிரும் என்று சொல்லுகிறார். அப்படி தன் மனைவி சொல்லிய போதும் கர்த்தர் என்னை கஷ்டத்தை கொடுத்துக்கார், நான் சுமந்து கொள்வேன் என்று ஏற்றுக்கொண்டார். இதுதான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பது. இந்த துன்பத்தின் மத்தியிலும் யோபுயாவின் இருதயத்தில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் அவர் இருந்திருக்கிறார். கர்த்தருக்குள் அவர் சமாதானமாய் இருந்திருக்கிறார். கர்த்தரை பற்றி ஒரு குறையும் சொல்லவில்லையே. அதுதான் உண்மையான சந்தோஷம், சமாதானம், கர்த்தர் மேல் வைத்திருக்கிற முழுமையான பரிசுத்தமான அன்பு. அந்த அன்பை உடையவர்களாய் நாம் இருப்போம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். வாழ்க்கை ஒரு முறைதான், கொஞ்ச காலம்தான். கர்த்தரிடத்தில் பக்தியாய் இருந்து உண்மையாய் நடந்து கர்த்தரால் நாம் புடமிடப்பட்டு நாம் சோதிக்கப்பட்டு நாம் பக்குவம் அடைய நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். துன்பங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஒரே ஒரு மனிதன் யோபையா இந்த துன்பத்தை அனுபவித்தார். மூவாயிரம் வருடங்களாக இவர் சரித்திரத்தை படித்து மனம் திரும்பி கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்து கோடான கோடி பேர் பரலோகத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு மனிதனின் பாடு ஆயிரக்கணக்கான மக்களை பரலோகத்தில் சேர்க்கிறதே. இந்த புத்தகத்தை படித்து எத்தனை பேர் மனம் திரும்பி இருப்பார்கள், எத்தனை பேர் கர்த்தருக்குள் வைராக்கியமாய் இருந்து கர்த்தருடைய சன்னதியில் சேர்ந்திருப்பார்கள். அதை நாம் கணக்கு போட முடியுமா? இனி எத்தனை பேர் மாறப் போகிறார்கள் அப்படி அதை நம்மால் சொல்ல முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான காரியத்தை செய்ய யோபுயாவின் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இது நிமித்தம் கர்த்தர் நமக்கு பாடம் நடத்தவே இவர்களை உதாரண புருஷர்களாக அவர் எடுத்துக்கொண்டார். யோபுயா செய்தது ஊழியம். அவர் அனுபவித்த பாடுகள் ஊழியமாக இருக்கிறது. அதை புரிந்து கொள்வோம். பாடுகளும் ஒரு ஊழியம்தான். கர்த்தரே இதை சொல்லியிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.